ஒரு கவிஞனுக்கு மட்டும்தான் சார் தீர்க்க தரிசனம் உண்டு. சிங்கள தீவிற்கு ஒரு பாலம் அமைப்போம், சேதுவை மேடுறுத்தி வீதி சமைப்போம், வங்கத்துள் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்வோம். பாரதி. இதெல்லாம் நடக்குது இல்லை இப்போ. இப்போ தீர்க்க தரிசனம், தீர்க்க தரிசனம் ஒருத்தன் மனைவி தீர்க்க தரிசனம் சந்தோஷப்பட்டான் ஒருத்தன் Pondicherryயில். அஞ்சே முக்காவுக்கு ஆஃபீஸ் முடிஞ்சது, அஞ்சே முக்காவுக்கு ஆஃபீஸ் முடிஞ்சது. பக்கத்து ஆஃபீஸில் அவன் ஃப்ரெண்டு, ஏய் மாப்பிள்ள வாடா லைட்டாக ஒரு கட்டிங் போட்டு போகலான்னு. அவன் சொன்னான், ஐயோ நான் வரல, தப்பு தப்பு. ஏய் ஒன்றும் வர வாடா நான் பார்த்துக்கிறேன், கொஞ்சம் தாண்டா வாடாண்ணா. இல்லை நண்பா வாணா நண்பா, டேய் நான் உயிர் நண்பன் கூப்பிட்றேன் வாடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை வாடாண்ணா. சரி இப்போ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு அடி எடுத்து வைக்கிறான். டாஸ்மாக் ஒயின்ஸ் அங்கே இருக்குது. ஒரு அடி எடுத்து வைக்கிறான், செருப்பு அறுத்துக்குச்சு. இவன் செருப்பு அறுத்துக்குச்சு. செருப்பு அறுத்தவன் செருப்பை பார்க்குறான், மேலே பார்க்குறான், சிரிக்கிறான். செருப்பை பார்க்குறான், மேலே பார்க்குறான், சிரிக்கிறான். அவன் கேட்டான், ஏன்டா செருப்பை பார்த்து மேலே பார்த்து சிரிக்கிறேன்னு? என்னடா உண்மையிலே என் பொண்டாட்டி ஒரு தீர்க்க தரிசிடா. எப்படிடா சொல்கிற? சாயந்தரம் ஆஃபீஸ் முடிஞ்ச உடனே நேராக வீட்டுக்கு வர, குடிக்க கிடிக்க போனால் செருப்பு பிஞ்சிடும்னா பிஞ்சிருச்சு பாரு, செருப்பு பிஞ்சிருச்சிங்க. அவன் வந்து அதை நினச்சான், இங்கே செருப்பு பிஞ்சு போச்சு. ஆனால் எல்லாம் எப்படி மிங்கிள் ஆகுது பாருங்க. எவ்வளோ பெரிய புழுங்கல் அரிசி இது, தீர்க்கதரிசி. ஆ.